ஏனுங்க மாமா பேக்ல எடுத்துக்கிட்டீங்களா என்ன?
அடி எல்லாம் எடுத்தாச்சு, வாங்க போலாம்.
மாப்பிள்ளை எங்க காணோம்? இருக்க இருக்க உள்ள போயிட்டே இருக்கிறான் போல.
இருக்க இருக்க வாக்க போலாம்.
சரி வாங்க, ஊரே கொஞ்சம் நல்லா இருக்குது, போய் பாப்பா பொண்ணு வீடு எப்படி இருக்குதுன்னு. ஏடி muppatha, இந்த ஊரு சூப்பரா இருக்குடி, பொண்ணு நல்லா தான் இருக்கும், வாங்க போலாம்.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
வணக்கமுங்க.
எல்லாம் என்ன சாப்பிடுறீங்க? காஃபி வேணுமா டீ வேணுமா? யோ பஞ்சு, பொண்ணு வீட பார்த்தோன்னா நல்லா பெரிய இடமா இருக்கியா? உன்னோட மச்சான் புடிச்சாலும் புடிச்சா புளியங்க அம்மா புடிச்சிட்டாயா?
அண்ணா கொஞ்சம் கம்முன்னு குறைங்களாண்ணா.
என்ன சாப்பிடுறீங்க?
ஏன் சாப்பிடுறதெல்லாம் இருக்கட்டுங்க, முதல்ல பொண்ணை வர சொல்லுங்க பார்க்கலாம்.
என்று பொண்ணு அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிறாங்கங்க, பண்ணிட்டு வந்துருவா. எல்லாம் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருங்க.
வரட்டு வரட்டு, மெதுவா வரட்டுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல.
ஏனுங்க மாப்பிள வந்து முன்னாடி உட்காருங்க, பொண்ணு பார்க்கணுமில்ல. எங்க மாப்பிள
மாப்பிள்ளையா? மாப்பிள்ளையா? ஏங்க அவர் என்ற புருஷனுங்க.
என்ன சொல்றீங்க? அப்ப இந்த கூட்டத்துல மாப்பிள்ளையா இருங்க?
அந்த சிவப்பு கலர் கோட் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான், அவன் தான் மாப்பிள்ளை. போட்டோ அனுப்பி வச்சோம்ல, நீங்க பார்க்கலையா?
அட பாத்தங்க, நேர்ல அடையாளம் தெரியலீங்க. அவரை பார்த்தாதான் மாப்பிள்ளை மாதிரி இருந்துச்சு, அதனாலதான் கேட்டேன்.
அது நம்ம பர்சனாலிட்டி அப்படிங்க.
ஆய வச்சிட்டு கொஞ்சம் கம்முன்னு இருங்க மாமா. சரி சரி, பொண்ணை வர சொல்லுங்க, நாங்க பொண்ணு பார்க்கணே.
மாமா பொண்ணு வரப்போகுது, கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோங்க மாமா, அதுவும் கன்ஃபியூஷன் ஆயிர போகுது. டேய் பூவு, அப்படிலாம் எதுவும் நடக்காது, தைரியமா இரு. என்னமோ சொல்றீங்க.
சமந்தி இதாங்க என்ற பொண்ணு, பேரு மகாலட்சுமி.
பேருக்கு தகுந்த மாதிரி மகாலட்சுமி மாதிரியே இருக்கிறவா நீ. என் தம்பிக்கு ஏத்த ஜோடி.
ஆமாமா, என்று உள்ள ரொம்ப கொடுத்து வச்சேன்.
ஏக்கா பாத்தியாக்கா, பொண்ணு வீடு நல்லா வசதின்னு முப்பாத்தாலும் உங்க அம்மாவும் என்ன கொஞ்சம் கொஞ்சிட்டு இருக்கிறானுங்க பாருங்க அந்த பொண்ணு. ஆமாடி, muppatha லேசுப்பட்டவில்லை, பொண்ணு வீடு பெரிய இடம்னு என்ன கொஞ்சம் கொஞ்சிட்டு இருக்கிறா பாரு. அக்கா பொண்ணுக்கு மூக்கு கொஞ்சம் சரியில்லை பாத்தியாக்கா? ஏ அதுக்கு மூக்கு மட்டும் மாடி சரியில்லை, வாய் பாரு இத்துணூன்னு இருக்குது.
வாயை பார்த்து நீ எல்லாம் பேசுறவாரு. உன் அளவுக்கு வாய் இருந்தா எவனும் குடும்பம் நடத்த முடியாது. அளவா திரடி இருக்கு அந்த பொண்ணுக்கு.
வாய் வச்சு கொஞ்சம் கம்முன்னு இருங்க. ஏக்கா மூக்கு கூட வாய் கூட பரவாயில்லக்கா, முடிய பாருக்காது என்னக்கா முடி.
ஏக்கா உமாக்கா, அந்த பொண்ணுக்கு பாருக்க கால் ரெண்டு சரியில்லாம இருக்குது. காசு இருந்தா போதும் போல, கழுதை கூட கல்யாணம் ஆகும். எனக்கு தான் இன்னும் கல்யாணமும் நடக்க மாட்டேங்குது, ஒன்னும் நடக்க மாட்டேங்குது.
விடுடி, இதெல்லாம் கண்டுக்காத, உனக்குன்னு ஒரு மகாராஜா எங்கேயாவது பிறந்திருப்பான்.
சரி சரி, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு கேப்போம்.
ஏமா என் பையன் உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆண்டி நான் கொஞ்சம் யோசிக்கணும், யோசிச்சு பதில் சொல்றேன். சரிம்மா, போகும்போது என்னோட தம்பி நம்பர் தரேன், நல்ல நம்பர் நோட் பண்ணிட்டு அவங்கிட்ட பேசு, பிடிச்சிருந்தா அடுத்த பேஜ் பேசுவோம்.
பூவு பூவு
சொல்லுங்கண்ணே.
யோ பொண்ணை புடிச்சிருக்கா இல்லையா?
அதான் பாத்துக்கிட்டே இருக்கனே. அண்ணா பொண்ணு வந்ததுல இருந்து பொண்ணை மட்டும்தானே பாக்குறான், அவனுக்கு பொண்ணை புடிச்சிருச்சு போல.
யோ பொண்ணு கொஞ்சம் நிறம் கம்மியா இருக்கு, பரவாயில்லையா?
அண்ணா, பொண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயம். நேரம் என்னென்ன நேரம்?
யோ, இப்படி எல்லாம் ஏமாந்துதாயா ஒரு குண்டச்சி கட்டி வீட்டுல வச்சிருக்கிறேன், நீயும் ஏமாந்துடாத. ஆ வலிக்குதுடி.
அந்த இடத்துல வாய் வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டீங்க.
சரிம்மா மகாலட்சுமி, கொஞ்ச நேரம் உள்ள போயிரு, பெரியவங்க நாங்க பேசிக்கிறோம்.
சரிப்பா. சரிங்கய்யா, நாங்க வீட்ல போய் அதுக்கடி கலந்து பேசிட்டு சொல்றோங்க.
இருங்க, எல்லாத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்குது, சாப்பிட்டு போங்க.
ஐயோ, பொண்ணு மாப்பிள பிடிக்காம கை நினைக்கிறது இல்லைங்க நாங்க. ஏண்டி, இந்த muppatha சுத்த கூறுகட்டவளா இருப்பா போல. காலையில வரும்போது ஒரு டீயை வாங்கி கொடுத்தா அதோட சரி. இப்ப ஏதாவது இருந்தா சாப்பிட்டு போங்கங்கிறான். இவன் என்னடா வீட்டுக்கு போலாங்கிறான். ஹோட்டல் கடையிலயே ஏதாவது வாங்கி கொடுப்பாங்களா? பாக்கலாக்கா, வாங்கி கொடுக்கலனா நம்ம ரெண்டு பேரும் கடையில பூந்துட வேண்டியதான். நம்மளால பசியில தாங்க முடியாதாக்கும்.
ஐயா, எல்லாம் பேசி முடிச்சு எங்களுக்கு ஒரு நல்ல முடிவா சொல்லுங்க. எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு ஒரே மாப்பிள்ளை. எல்லா வேலையும் என்ற மாப்பிள்ளை தான் இழுத்து போட்டு செய்வாருங்க. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க முடிவு பண்ணிட்டு சீக்கிரமா சொல்லுங்க.
என்னையா பஞ்சு, உன் மாமனார் உன் மேல இவ்வளவு பாசமா பேசுறாரு?
நீங்க வேற என்ன, எல்லா செலவும் என் தலைமையில கட்டுறதுக்கு தான் இருந்தாலும் இந்த பேச்சு பேசுறாப்ல.
சரி சரி, வாங்க போலாம். எல்லாம் எந்திரிங்க, மாசம் மாசம் உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, வாங்க போலாம். சஞ்சய், புட்டு, வாங்க வாங்க போலாம் வாங்க.
சரிங்க, நாங்க போயிட்டு வரோம். உங்க மக கிட்ட சொல்லிருங்க.
ஹாய், நான் போயிட்டு வரேன். என் நம்பர் நோட் பண்ணிக்கோ. Seven three four one two one two one two four two one. Note பண்ணிட்டியா? நான் போயிட்டு வரேன், பாய்.
ஏய் தம்பி, சீக்கிரம் வாடா, என்ன பண்ணிட்டு இருக்கற?
ஆ வந்துட்டேன், பாய் பாய்.
ஏக்கா, எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு சேர்ல உட்கார்ந்து சாப்பிடுங்க. பசியில இருப்பீங்க, நல்லா சாப்பிடுங்க என்ன. சரி muppatha, அங்க ரெண்டு இடம் இருக்குது, போய் உட்காருங்க போங்க. மாமா வாங்க, இந்த சேர் ரெண்டு காலியா இருக்குது, வாங்க. மாமா எல்லாரும் உட்கார்ந்துட்டாங்களா? சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துட்டீங்களா?
ஆ வாங்கி கொடுத்தாச்சு, நீ சாப்பிடு. உனக்கு என்ன வேணும்?
மாமா எதுக்கு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கீங்க?
ஏ இப்போ வரைக்கும் பத்தாயிரம் ரூபாய் செலவாயிருச்சு. இன்னும் வண்டிக்கு வேற காசு கொடுக்கணும். என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்பா மகளும்? உங்க அப்பா கோமணத்துல இருந்து ஒத்த பைசா வெளியே எடுக்க மாட்டேங்கிறான்.
நீங்க பாருங்க மாமா, என்ன என்ன வேணாலும் பேசுங்க, எங்க அப்பனையெல்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா செம காண்டாயிருவேனாமா.
காண்டாவியா? சரியான காண்டில் நான் உட்காந்துட்டு இருக்கேன்டி.
வந்த இடத்துல தேவையெல்லாம் பேசாதீங்க, ரெண்டு தோசையை வாங்கி சாப்பிடுங்க, சரியா போயிடும்.
தோசை வாங்கி சாப்பிடணுமா? ஏ லூசு, பத்தாயிரம் ரூபாய் செலவாயிருச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், அசால்ட்டா நம்ம தோசை சாப்பிடுங்கிற.
நீங்க பாருங்க மாமா, எனக்கு இருக்கவே இருக்கா ஒரே ஒரு தம்பி, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு கருவேப்பிலை கொத்து மாதிரி. அந்த தம்பிக்கு செலவானா இப்ப என்ன?
ஏ மெண்டல், அது உங்க அப்பன் தாண்டி செலவு பண்ணணும். எல்லா செலவையும் என் தலைமையில வச்சீங்கன்னா என்னடி அர்த்தம்?
மாமா எனக்கு அவன் தம்பினா அவன் கட்டிக்கு போற பொண்ணு யாரு? உங்களுக்கு தங்கச்சி. அப்ப தங்கச்சிக்கு நீ தானே செலவு பண்ணணும். என்ன அத்தை கிட்ட பேச்சு பேசிட்டு இருக்கிறீங்க?
இதடி இப்படி பேசிட்டு இருக்கிற?
ஆமா, அவன் எனக்கு தம்பினா அவன் கட்டிக்கு போற பொண்ணு தங்கச்சி தானே, சட்டப்படி எல்லா செலவையும் நீங்க தான் பார்க்கணுமாக்கும்.
போச்சு, இவன் நல்லா தான் இருந்தா. இவங்க அப்பா அம்மாவை பார்த்தோன்னே டோட்டலா மெண்டல் ஆயிட்டா.
ஆமா, எல்லாம் வீட்டுல போய் பேசிக்கலாம். வந்த இடத்துல தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. பாருங்க, எல்லாரும் நம்மளையே பார்த்துட்டு இருக்காங்க. சாப்பிட்டு போட்டு கிளம்புற வழி பார்க்கலாம். மணி ஆறா போகுது.
என்னவோ muppatha, நீ பண்ற சுத்தமா எனக்கு சரி கிடையாது. எனக்கெல்லாம் தெரியாது, நான் செலவு பண்ற காசு எனக்கு வந்தாகணுமாக்கும்.
ச்சே, தங்கச்சிக்கு செலவு பண்றதுக்கு இப்படிலாம் கணக்கு பாக்குறீங்களா? நீங்களாம் ஒரு மனுஷனா?
என்னடி இப்படிலாம் பேசுற?
ஆமா, கட்டின கொண்டாட்டி எனக்கு செலவு பண்ணதான் கணக்கு பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ கூட போறக்கா தங்கச்சிக்கு செலவு பண்றீங்க, இதுக்குமா கணக்கு பாக்குறீங்க?
இவ சொல்றது சரியா இருக்கிற மாதிரியே இருக்கு, சரி இல்லாத மாதிரியே இருக்கு. ஐயோ muppatha, ரொம்ப குழப்புற. வீட்டுக்கு வந்து எனக்கு தெரியாது, நான் செலவு பண்ண காசு எனக்கு கொடுக்கணும், கரெக்டா கணக்கு சொல்லணும்.
ம், உங்களை சமாளிக்கிறது எனக்கு பெரிய வேலை. சரி சரி, சாப்பிடுங்க, வீட்டுக்கு போலாம். பாருங்க மக்களே, என்ற புருஷன் எப்படி இருக்கிறாருன்னு. என்ற ஒரு தம்பி கல்யாணம் இவர் செய்ய யார் செய்வா? இந்த மாதிரி செலவு பண்ண சங்கடப்படுற புருஷன் யாராவது இருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.